வணக்கம், இது Tamil dialogue two point O. Bigg Boss season எயிட்ல நேற்று எபிசோடை பற்றி லைவ்ல நம்ம பேசணும். ஆனாலும் இந்த எபிசோடை பற்றி ஸ்பெஷலாக ஒரு வீடியோ வேற போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. போடணும்ல, ஏன்னா போட்டே ஆகணும்ல. என்ன சம்பவம் அந்த மாதிரி இல்லை. பிக் பாஸ் வீட்டையே பார்த்தீங்கன்னா மூத்திர சந்தா மாற்றிட்டாங்க. ஒருத்தரை தான் சொல்லுவேன், வன்மத்தில் யார் பண்ணாங்களோ அவங்கள தான் நம்ம அப்படி கேட்டகரைஸ் பண்ணணும். ஸோ Anshitha ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க யார், அவங்க அன்னபூரணி இல்லை, சாப்பாடு விஷயத்தில் நான் அப்படி பண்ண மாட்டேன் சாச்சனா அப்படின்லாம் சொன்னாங்க. விஜேஎஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவே முட்டு கொடுத்தாரு அந்த வாரத்தில், சாப்பாடு விஷயத்தில் அவங்க அப்படி பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னவோ இவர் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கிற மாதிரி நம்ம அன்னைக்கே சொன்னோம், இதே சாப்பாடு விஷயத்தில் அன்ஷிதாவுடைய பேர் நாரப்போது மொக்க வாங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்துருச்சா. இருட்டுக்கடை திருட்டு பிரியாணி கூட்டத்தில் முக்கியமான மாஸ்டர் செஃப் அவங்க தானே. ஸோ அவங்க கைப்பக்குவத்தை தான் திருடி சாப்பிட்றதுல தான் அந்த ருசியை அவங்க பார்க்குறாங்க. மற்றவங்கெல்லாம் சொர்க்கம் மாதிரி இருக்காம். அதுவும் அருணுடைய கேப்டன்சில தான் நடந்தது. அந்த மொக்க குழந்தை டபுக்கு டப்பா இருக்கிறாருல, சொர்க்கம் மாதிரி இருக்கு அப்படின்லாம் வேற சொன்னார். அது ஒரு கொடுமையா அங்கே வந்து மொத்தமாக முடிஞ்சு போச்சா. அதுவரை அன்ஷிதாவை பார்க்கும்போது நான் கூட நினச்சேன், ஆரம்பத்தில் ஒன்றும் பெருசாக பண்ணல, முத்து கூட ஒரு சண்டை, அப்புறம் இங்கே சாச்சனா கூட சண்டை, இவ்வளோ தானே. ஆனால் வந்து அப்படியே பாசிட்டிவாக மாற்றிட்டாங்கல்ல, சூப்பர்ல அப்படின்னு நினைக்கும் போது அந்த இருட்டுக்கடை மேட்டரை பார்த்தோம். அப்போவே தெரிஞ்சு போச்சு, நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுக்கு கொஞ்சமும் தகுதி இல்லாத ஆள் இந்த Anshitha, இனிமே காலியாக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்பயோ காலியாக இருக்க வேண்டிய ஆள் தான். ஆனால் விஜேஎஸ் காப்பாத்தினாரு, இல்லை டெலிவிஷன் காப்பாத்துச்சு. இன்னைக்கு அவங்களையும் அவங்கள முடிச்சு விட்டுக்கிட்டாங்க. ஸோ இவரு கேட்கலன்னா என்ன, இயற்கை அப்படிங்கிறது சம்பவம் பண்ணும்ல, மண்டகணம் தலைக்கு ஏறிச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்ல. இவங்க இதுக்கு முன்னாடி கூட சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், கண்டென்ட்டுக்காக லவ் பண்ணக்கூடாது, தப்பு, ஓகேங்களா. அப்புறம் மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, எக்ஸ்ட்ரா நீங்கள்லாம் எடுக்கக்கூடாது, எல்லாருக்கும் ஷேர் வரணும்ல, எக்ஸ்ட்ரா எடுக்கக்கூடாது அட்வைஸு. ஆனால் இன்னொரு இடத்துல கூட சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம், இங்கே வந்து நம்ம ஜெயிக்கணும்னு விளையாடலாம், அது கரெக்டு, இன்னொருத்தர் தோக்கணும்னு விளையாடக்கூடாது, அது தப்பு, அது தப்பு அப்படின்லாம் சொன்னதான் ஞாபகம். சொல்லுவாங்க, சொல்லியிருப்பாங்க, ஏன்னா அவங்க ஸ்கிரிப்ட் அப்படி தானே இருக்கு. ஆனால் ரியலாக அவங்க அப்படி இருக்கிறாங்களான்னா இல்லை. நேற்று ரொம்ப அப்பட்டமாக தெரிஞ்சிருச்சுல்ல. இங்கே வந்து அந்த பொம்மை போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, மஞ்சரி சேவ் ஆகக்கூடாதான். அதுக்கான காரணம் சொல்கிறது பாருங்க, ஒவ்வொன்றா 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 மாற்றி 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 என்ன உருட்டு. ஆக்சுவலி சேனல் நல்லாவே பண்ணுறாங்க நல்லா. நான் எனக்கு புரியாமல் தான் இருந்தோம் நேற்று, என்னடா இது பொம்மை டாஸ்க் நடக்குது, பஞ்சாயத்து வரும், promo வந்தால் பஞ்சாயத்தை காட்டணும், இல்லை குறும்படம் மேட்டர் மாதிரி எதாவது காட்டணும். அப்படி இருக்கும்போது இது சம்மந்தமே இல்லாமல் விஷாலுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அன்ஷிதாவும் இன்னொரு பக்கம் தர்ஷிகாவும் இவங்க வந்து போட்டி போட்டுட்டு இருக்கிறாங்கன்ற மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்களே promo வை. இது சம்மந்தம் இல்லாமல் இவங்க ஃபீல் பண்ணுறதெல்லாம் பார்க்க முடியுது. Anshitha என்ன நடக்குது இங்கே அப்படின்னு பார்த்தோம்ல. இது நடந்த மேட்ரு என்னன்னு முன்னாடியே சேனலில் தெரிஞ்சிருச்சுல்ல.
ஸோ எடிட்டட் வெர்ஷன் தானே நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு பாப்பா. ஸோ கொஞ்சம் இப்படி முன்னாடி பூசின மாதிரி ஒன்று பண்ணி விட்டோம்னா அவங்க மக்கள் அவங்கள பார்க்குற பார்வை மாறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அது அப்பட்டமாக தெரியுது. அதுக்காக தான் அந்த ப்ரொமோவா அப்படின்னு தான் நம்ம கேட்க தோணுது. கேட்க தோணுது, அதான் உண்மை. அது நல்லா பார்க்க முடியுது. ஏன்னா இயற்கை அழைக்கிறது அப்படின்னாலும் நான் போகமாட்டேன், நான் வந்து நிற்பேன், நான் அப்படியே காற்றுல இது பண்ணி விட்டுருவேன் அப்படின்லாம் ஓவராக உதார் விட்டுருந்தாங்க. முதல்ல வாயை விட்டாங்க மஞ்சரி போகக்கூடாதுன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தீபக்காக விளையாடுறேன், அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் எல்லாருக்காகவும் விளையாடுறேன். எப்படி எல்லாருக்காகவும் விளையாடுவாங்க? ஏன்னா மஞ்சரி வந்து வைல்டு கார்டாக வந்தாங்களாம், அவங்க வந்து சொல்லிட்டாங்களாம் கேம் இப்போ தான் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு. அப்போ நாங்கள் முதல் நாள்லேருந்து இருக்கிறோம்ல, அப்போ எல்லாம் எங்களை வந்து நீங்கள் மட்டம் தட்டுறீங்களா, எல்லாருக்காகவும் தான் நான் விளையாடுறேன்னாங்க. மஞ்சரி கேட்டாங்க ஒரே கேள்வி, அப்போ தர்ஷிகா அது ஏமா எடுக்கல ஃபர்ஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே காலி. கேட்குற ஒரு ஒரு பாயிண்ட்லையுமே காலி. முத்துக்குமரன் அழகாக வந்து மஞ்சரி வந்து போமா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாரு, போய் இந்த கேள்வியை போய் கேளு அப்படின்னு. இங்கே பதில் மட்டும் முக்கியம் கிடையாது, கேள்வியும் முக்கியம் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருப்பார்ல அவரு. ஸோ கேள்வி முக்கியம். Anshitha வந்து நான் பதில் கொடுத்துட்டேன், கலாச்சிட்டேன், உருட்டிட்டேன், உருண்டுட்டேன் அப்படின்னு சொல்லிக்கலாம். கேள்வி அப்படியே மிச்சம் இருக்குல்ல, கேள்விக்கான பதில் நீங்கள் கொடுக்கவே இல்லைல்ல. ரொம்ப அப்பட்டமாக எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்கல்ல Anshitha. இங்கே வந்து அப்படியே சாப்பாடு அந்த சம்மந்தி பஞ்சாயத்தில் ரொம்ப நல்லவங்க சாப்பாடு மேட்டரில் நாங்கள் மொத்தமாக இருட்டு கடையில் போச்சு. இங்கே ஆண்கள்லாம் சேர்ந்து நம்பிக்கைக்குரிய ஆள் பெண்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போட்டு முதல் இடத்த கொடுத்தாங்க. நம்பிக்கைக்குரியவர்கள் பாருங்க என்ன நிலைமையில இருக்கிறாங்க அப்படின்னு. இதுல என்ன அவ்வளோ பிடிவாதம்? நீங்க ஜெயிக்கணும்னு விளையாடி இருந்தா கூட நான் சல்யூட் பண்ணியிருப்பேன், பாராட்டியிருக்கலாம். அவன் அவ்வளோ டஃப் கொடுத்து அவங்க ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. இந்த மாதிரி நடக்க நடந்துருச்சு, சரி அவங்க எதிர்பாராம நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போகலாம். ஆனா இன்னொருத்தர் தோக்கணும் அப்படிங்கிறதுக்காக விளையாடுறது இருக்குல்ல, அப்படி என்னம்மா வெறி? அப்ப அவ்வளோ வெறி வன்மம் இருக்குன்னா அதானம்மா நீ. இவங்க என்ன சொன்னாங்க, வெளியில என் மேல அப்படி ஒண்ணு இல்லாததுக்கு என்னை கொட்டிட்டாங்க, நெகட்டிவ் பரப்பிட்டாங்க. இதை விடவாமா நெகட்டிவ் இருக்கு? இதை விடவா இருக்கு? நான் அந்த நெகட்டிவ் என்னன்னு நான் பார்க்கல, நெகட்டிவின் மொத்த மொத்த உருவமா நான் இப்ப பாக்குறமே இந்த அன்ஷிதாவை. இவங்க வந்து அன்னபூரணி தாயா, இவங்க வன்ம தாயின்னு வேணா சொல்லலாம். ஏன்னா அப்படி ஒரு வன்மம்ல. ஸோ மஞ்சரி விஷயத்துல பார்த்தீங்கன்னா மொத்தமாக எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. இதுல நேச்சர் கால் வருது தெரியுது. முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடியாவது சுதாரிக்கணும்ல, இல்லைங்க என்னால் முடியல நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம்ல. ஆனால் வந்தாலும் அது எது வரையும் நிற்கிறாங்கன்னா மூணு மணிக்கு பிக் பாஸ் எழுப்புனா எப்படி வந்து பதில் சொல்வார்? பிக் இவங்க சொல்கிறாங்க நான் என் பொம்மையை எடுத்துகிட்டு போய் வச்சிடலான்னு இருக்கிறேன், ஆனால் ஏன் சீட்டா வந்து காலி நான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சீட்டா இப்படியே யூரின் போயிடுவேன் அப்படின்றாங்க. அப்போ பிக் பாஸை கூப்பிட்டா பிக் பாஸ் வந்து சொல்வாரா? இவங்க உள்ளே போகும்போதே அவுட்டு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸை வாங்கி எடுத்து மூத்திரச்சந்து ஆக்கிட்டாங்க. அதான் சொல்லணும்.
தேவையா இந்த அவமானம்? தலைக்கணம் மண்டைக்கு ஏறிச்சுன்னா என்ன ஆகும்னு பார்த்தோம்ல. இவ்வளோதான் நடக்கும். விஜயை செய்கிறாரோ இல்லையோ, vijay television செய்தோ இல்லையோ, இயற்கை சிறப்பாக சம்பவம் செய்யும். இது இந்த பக்கம். அந்த பக்கம் இருக்காங்களே ஒரு வன்ம குளோப், வன்ம யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அன்ஷிதாக்கும் கொடுக்கலாம், அதை எனக்கு தான் அது ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி நிற்கிறது சௌந்தர்யா. இவங்க பார்த்தீங்கன்னா தர்ஷிகாவை முதல்ல அவுட் பண்ணுறதுக்கு ஒன்று பண்ணுறாங்க. அந்த கோவா கேங்க்கு அறிவு இருக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டுலாம் யோசிக்க தேவையில்லை, இல்லை போல இருக்கு, ரொம்ப அப்பட்டமாக தெரியுது இல்லை. கொஞ்சம் ட்ரிகர் ஆனதும் பார்த்தீங்கன்னா, அந்த ட்ரிகர் கூட கிடையாது, அந்த படபடப்பானதும் கேமு ஒரு படபடப்பு வந்ததும் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் வந்து ராணாவுடைய பொம்மையை எடுத்து வச்சுக்கிட்டு நான் போக மாட்டேன்னு நிற்கிறாரு. அவர்கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு தர்ஷிகா அதை எது கொடுக்கணும்? தர்ஷிகா அதை எடுத்து இவங்க வச்சிருக்கிறாங்க, தர்ஷிகா கிட்ட சௌந்தர்யா இருக்குது, சௌந்தர்யா அது இருக்குன்னா அம்மா நீ இதை உள்ள வைம்மா, நான் இதை உள்ள வச்சுறேன்னு சொல்லிட்டு சிம்பிளாக முடிக்க வேண்டிய மேட்ருக்கு ரஞ்சித் சார் புடிங்க சார் புடிங்க சார் அப்படின்னு கொடுக்க அவரும் பாசமாக வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா செல்லாது அப்படின்ட்டாரு பிக் பாஸ். சரியான சிறப்பான சம்பவம் இது. இது எப்படின்னா அடுத்து எந்த சௌந்தர்யாக்காக இப்படி ஒரு கேமை பண்ணாங்களோ, கேவலமான கேம் ஆடினாங்களோ, கரெக்டாக அந்த சௌந்தர்யாவுடைய டால் பார்த்தீங்கன்னா முதல்ல டஸ்ட்பின்ல போடப்பட்டது இல்லை, அதுவும் சிறப்பான தரமான சம்பவம். இயற்கை இந்த பக்கம் அன்ஷிதாவை எப்படி வச்சு செஞ்சுதோ அதே போல இந்த பக்கமும் இந்த வன்மம் மட்டுமே வச்சுட்டு இருக்கிற, வன்மத்தை மட்டுமே கக்கிட்டு இருக்கிற, வன்மத்தை கக்கிட்டு அப்படியே அஞ்சலி பாப்பா வேஷம் போட்டுட்டு இருந்தாங்கல்ல இந்த சௌந்தர்யா, அவங்களின் டால் முதல்ல குப்பை தொட்டிக்கு போனதுக்கும் அதான் காரணம். இயற்கை சம்பவம் பண்ணிடுச்சு, யாரும் பண்ண தேவையில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க வந்து ஆட்டத்துல இல்லை, மஞ்சரி மேல உனக்கு என்னம்மா வன்மம் வந்து நேராக வந்து ட்ரிகர் பண்றாங்களாமா. முதல் மூணு வாரத்துல என்னை ஒதுக்குறாங்க மச்சான், எனக்கு யோசிக்க வராது மச்சான் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்த ஆளு இப்போ அப்படியே சரளமா வருதா? வன்மம் மட்டும் வருது இல்ல, விளையாடணும் ஸ்ட்ரைட்டா விளையாடணும்னா வராது. இதுல வேற பொய் சொல்றாங்களாமா மஞ்சரி. இவங்க சொன்னாங்களே அந்த கார்டன் ஏரியால பேசியிருப்பாங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ரவீந்திரன் இருக்கும்போது இந்த சௌந்தர்யா. அப்ப கூட பாத்தீங்கன்னா ஜாக்லின் ஃபர்ஸ்ட் பேசுவாங்க, சௌந்தர்யா அப்புறம் சொல்லுவாங்க எனக்கு சத்தமா பேச வராது. இப்படி பேசின ஆளு இப்ப பாருங்க எப்படி வாய் கிழியுது அப்படின்னு. இதை விடவாங்க ஃபேக் இருக்கு, இதை விடவாங்க பொய் இருக்கு. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்தாதாங்க இப்படியெல்லாம் பேச முடியும். அப்படி பேசுற சரளமா பேசுற ஆளு மஞ்சரியை பார்த்து பொய் சொன்ன பொய் சொன்னேன்னா எங்க என்ன சொன்னோம் எங்க சொன்ன அப்படின்னு கேக்குறாங்க. சொல்லுங்க, நாங்க பார்க்காம இருந்தா நாங்களும் அதை தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் பார்த்தா இந்த தளபதியா இருக்கும்போது தளபதியா இருக்கும்போது நான் பண்ணமா அது கேரக்டர் மாதிரி எனக்கு அப்படி தோணலை. எனக்கு தோணுச்சு, உனக்கு தோன்றதெல்லாம் பேசினா அது பேர் நோய்மா, தோன்றதெல்லாம் பேசக்கூடாது. எது ஃபேக்டோ அதை பேசணும். எந்த அனலைஸும் பண்ண மாட்டாங்களாம். போகிற போக்கில் தோன்றதெல்லாம் சேர்த்த வாரி வீசினா இந்த கண்டஸ்டன்ட்டுக்குன்னு தனியாக ஸ்பெஷலாக பவர் கொடுத்துருக்குறாங்களா? மற்றவங்கெல்லாம் பார்த்து பேசணும், மற்றவங்கெல்லாம் காமெடி கூட பண்ணுறக்கூடாது. அதுக்குள்ளே இந்த அர்த்தம் இருக்குமா அப்படின்னு பார்ப்பாங்க. இவங்க சொல்கிறாங்க வீட்டையே நான் கொளுத்திடுவேன், டால் வீட்டையே கொளுத்திடுவாங்களாம் மஞ்சரி இது போச்சுன்னா. அப்படி என்ன வன்மம் மஞ்சரி மேலே? அவ்வளோ தூரம் கூப்பிட்டு டீசெண்டாக கேட்குறாங்க, சொல்கிறதுக்கு பதில் இல்லை, எனக்கு பேச வராது, எனக்கு இப்படி தான் வரும்னு சொல்லிட்டு ஒழுங்கு காட்டுறாங்க, ஒழுங்கு காட்டுறாங்க அவங்க.
ஏற்கனவே ராணுவ விஷயத்துலேயே பார்த்தீங்கன்னா மொத்தமாக காலி ஆகிட்டாங்க அவங்க. அவனுக்கு ஏன் ஹெல்ப் பண்ணுறீங்க? அவனுக்கு மூளை, அவனுக்கு ஒன்றும் யோசிக்க வராது, அவனுக்கு ஒன்றும் புரியாது. இதே தானே நீங்களும் இதை சொல்லி தானே வந்து இந்த பிஆர் உருட்டுக்கெல்லாம் ஐயோ பாவம் இன்னசென்ட்டு ஒரிஜினலாக இருக்கிறாங்கன்னானுங்களே. இந்த ஒரிஜினல் இதுதான், இந்த வன்மம். அந்த முத்து கூட ஒரு முறை கலாச்சிருந்தார், பல்லு போன பாட்டி மாதிரி வந்து இந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துருக்குன்னு. நேற்று ஒன்று பண்ணாங்கல்ல மாக்கிங், அது பேர் தான் மாக்கிங். இந்த மாக்கிங் எல்லாம் க்யூட்டாக தெரியுதான். எப்படி க்யூட்டாக தெரியுது? ஒரு கண்டஸ்டன்ட்டுடைய போன சீசனில் வந்த ஒரு கண்டஸ்டன்ட்டு, ரொம்ப மோசமாக விமர்சிக்கப்பட்ட ஒரு கண்டஸ்டன்ட்டு, அப்போ வந்து இந்த அவருடைய அப்பா வந்து பதிவு போடுறாரு, போன வருஷம் போட்டிருக்காரு, அதை பற்றி வீடியோ கூட பேசியிருக்கோம், சேனல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். வெளியிலேருந்து வர நெகட்டிவ் எல்லாம் எங்கள் ஃபேமிலியால் தாங்க முடியல அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு அதே போல் அங்கே நிக்சன் எப்படி இருந்தானோ அந்த மாதிரி இங்கே ஜெஃப்ரி இருக்கான், அங்கே இவங்க பொண்ணு எப்படி இருந்தாங்களோ அந்த இடத்துல இவங்க இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அதே விஷயத்த இவங்க வாண்டடாக பண்ணிட்டு இருக்காங்க, மூணாவது முறை பர்பஸாக பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதை விட எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு இருக்கிறாங்க, தப்பான ரூட்டில் போகிறாங்களேன்னு சொல்லிட்டு ஒன்று பரிதாபப்படலாம், இல்லை அவங்க தப்புக்கு அவங்க ஃபேமிலியை திட்டாதீங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ நம்ம இவருக்கு சல்யூட் பண்ணலாம், பாராட்டலாம். அதை விட்டுட்டு இங்கே வர்ஷினி போனாங்கல்ல, வர்ஷினி ரோஸ் பண்ணும்போது என்ன சொன்னாங்க? ஊவா ஊவா டாக் மாதிரி ஏமா கத்துற அப்படின்னாங்க. டாக் மாதிரி அந்த டாக் கத்தும், அந்த மாதிரி ஏன் கத்துறன்னாங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நீ நாயின்னு சொல்லுவ அப்படின்லாம் உருட்டினவனுங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது கியூட்டுன்றானுங்க. இது கியூட்டா? அது சௌந்தர்யா பண்ணது கியூட்டா? அப்படி கியூட்டா தெரியுதா? யாரா நீங்கெல்லாம்? அப்போ பப்ளிக்கெல்லாம் அப்படி ரியாக்ட் பண்ணது தப்பே இல்லை போல இருக்கே அப்படின்னு நமக்கு நினைக்க தோணுது இல்லை? இல்லை நெகட்டிவா எங்களை போட்டு அடிச்சுட்டாங்க, இல்லை இந்த பரிதாபத்துக்காக அலையிறாங்களா? இந்த மாதிரி வேணும்னே வந்துடுது, ஒரு தப்பை பண்ணிடுறது. இந்த முறை கண்டஸ்டண்ட்டாகவே இல்லை வீட்டில் இருக்கிற யாரும், அப்புறம் எதுக்கு வந்து இப்படி பேசணும்? இப்படி இன்னொரு வர்ஷினியை பற்றி டாகுன்னு சொல்லிட்டாங்க, உன்னை ஞாபகம் வச்சுக்கிற இல்லை, சாச்சனாவை போட்டு அடிக்கிறது, அவங்க ரெண்டு பேரும் அடிக்கிறது. இந்த பக்கம் வந்து ஒரு நார்மலான ஒரு ஆடியன்ஸ் அடிக்கிறது அப்படிங்கிறது வேற. பட் எக்ஸ் கண்டஸ்டன்ட்டுடைய அப்பா இதை பண்ணலாமா? ரொம்ப ஓப்பனாக வந்து பண்ணுறாங்க அவங்க. கேட்டால் ஃபேனா ஃபேனா அப்போ ஓடி வந்து இந்த மாதிரி தப்பான சைடு நிற்கிறது, ரவுண்டு கட்டினாங்கன்னா ஏன் இவ்வளோ மோசமாக பண்ணுற அப்படின்னு மக்கள் கேட்டாங்கன்னா ஐயோ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பரிதாப கார்டு எடுக்கிறதுக்கா? இல்லை என்ன என்ன இது? அது போன முறை இந்த மாதிரி மோசமாக நடந்தவங்களுக்கு வந்து விமர்சனம் பண்ணிட்டாங்க, இந்த முறை வந்து அவங்கள அப்படியே டைட்டில் வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு நினைக்கிறதா? டைட்டில்னா அப்படி வாங்கி கொடுக்குறதா? அது வாண்டடாக வந்து சிக்கிற பீஸுகள்லாம் இருக்குல்ல, அவங்களாம் பரிதாபம் இல்லை, சுத்தமாக வரல பரிதாபம். போன வருஷம் கூட கொஞ்சம் பரிதாபப்பட்டோம், பட் இந்த வருஷம்லாம் பார்க்கும்போது எல்லாத்துக்கும் என்ன கிடைக்கணுமோ அது கிடைச்சிருக்கு போல இருக்கு அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. ஸோ அப்படியே இந்த சௌந்தர்யா அக்கா வந்து சொல்கிறாங்கல்ல, அந்த தளபதி கேரக்டரில் இவங்க வந்து தளபதி கேரக்டரில் மஞ்சரியாக இருந்தாங்களாம். சரி, மஞ்சரி மஞ்சரியாகவே இருந்தாங்கன்னு வச்சுப்போமே, இவங்க என்னவா இருந்தாங்க அந்த ரோஸ்ட் பண்ணும்போது?
இவங்க போய் எல்லாரையும் வந்து கீழ்ச்சா அது வந்து மாசம். இவங்கள மஞ்சரி வந்து சொன்னாங்க பேக்கரியா இல்லை இது உங்க பேக்கரியா இல்லை பிக் பாஸ் வீடான்னு. அந்த மேட்டரை எங்கேருந்து எடுத்துட்டு வராங்க பாருங்க அந்த சௌந்தர்யா. என்ன ஒன்று பேக்கரியான்னு கேட்ட, அப்போ இன்னும் அவ்வளோ நேரம் வன்மத்தை வச்சுட்டு தானே இருந்த, நீ என்னெல்லாம் கேட்ட யாரெல்லாம் பார்த்து அவங்கெல்லாம் திருப்பி வந்து என்ன சொல்வ, அந்த சின்ன பொண்ணுக்குள்ள வந்து இவ்வளோ வன்மமா இவ்வளோ விஷயம் இருக்கா, சாச்சனாக்குள்ள இவ்வளோ விஷயம் இருக்கா, ஏன் இருக்காது, உங்களுக்குள்ள இவ்வளோ இருக்குது, உங்களுக்குள்ள இவ்வளோ இருக்குதா மேடம், சாச்சனாக்குள்ள இருக்காதா? இவங்க தானே சொன்னாங்க எல்லா பூனையும் பால் குடிக்கணும், இந்த பூனையும் பால் குடிக்கும் அப்படின்னாங்கல்ல. அப்போ உங்களுக்குள்ள இவ்வளோ இருந்தா மற்றவங்களுக்குள்ளும் இருக்கும்ல, சாச்சனாக்குள்ளயும் இருக்கும்ல. ஸோ அப்போ கழுவி ஊத்துனது தப்பே கிடையாதுல்ல. என்னை நீ ஆட்டத்திலே இல்லை போமானாலும் வந்து வாண்டடா வந்து சண்டை வலிக்கிறாங்க. நீ பொய் சொன்ன, இது கூட ராயன் ரயான் கூடயும் அந்த விஷால் கூடயும் சேர்ந்துக்கிட்டு அது பொய் தானே. இல்லைங்க அவங்க ஸ்டாண்டு மாறுறாங்க, ஸ்டாண்டில் நிற்க மாட்டுறாங்க அப்படின்னு சொன்னா கூட இல்லை இல்லை அதுவும் பொய் தானே. அதுவும் பொய்ன்னா முதல் மூணு வாரம் நீ மொத்தமாக பொய், இப்பயும் ரொம்ப மொத்தமாக பொய் இன்னசென்ட் வேஷம் போடுறது. மஞ்சரி ஒரு இடத்துல சொல்றாங்க, மஞ்சரியை வந்து ஒரு ஒரு முறை டைம் சொல்லும் போது இவங்க வந்து நக்கல் அடிச்சுட்டே இருந்திருக்காங்க, வன்மத்தை கொட்டிகிட்டே இருந்திருக்காங்க, கக்கிட்டே இருந்திருக்காங்க இந்த சௌந்தர்யா. ஸோ மஞ்சரி சொல்றாங்க, எனக்கு சும்மா வன்மத்தை கக்கிட்டே இருக்கிற ஒரு ஒரு முறை டைம் சொல்லும் போதும் இன்னசென்ட்டா வந்து மூஞ்ச வச்சுக்கிற நீ யாரு அப்படின்னு கேட்குறாங்க. நீ யாருன்னே புரியலன்றாங்க. புரியல புரியலன்னு சொல்லிட்டு புட்டு புட்டு வச்சுட்டாங்க. அதான் அதான் சௌந்தர்யா, வன்மத்தை மட்டுமே உள்ள வச்சுக்கிட்டு அதை மட்டுமே கக்கிட்டு இருக்கிற ஒரு ஆளு. ஃபுல்லா டிராமா போட்ட ஆள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பொய்ன்னு ஒத்துக்கோ, பொய் சொல்ற. அவங்க முதல்ல சொல்லிட்டாங்க ஹோல்டு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பிட்குள்ள வந்து ரெண்டு பொம்மை கூட வச்சுக்கலாம், எடுத்து கூட கொடுக்கலான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அது எப்படி தப்பாகும்? வெளியே தான் பண்ணக்கூடாது, வெளியே பண்ணியிருந்தா தப்பு. கேம் புரியாமலாம் இல்லை, என்னன்னா மண்டை ஏறிடுச்சு. மண்டை ஏறிட்டு நான் பண்றது தான் கரெக்டு, நான் என்ன பண்ணாலும் வெளியே உருட்டுவானுங்க பிஆர் கும்பல் அப்படின்னு. பிஆர் கும்பல் உருட்டலாம் உருளலாம், மக்கள் ஒட்டுமொத்த மக்கள் இருக்கிறாங்களே அவங்களுக்கு என்ன வேற. நேற்று ரொம்ப அப்பட்டமா தெரிஞ்சதுல எல்லாருமே துப்பி இருப்பாங்க, துப்பு துப்புன்னு துப்பி இருப்பாங்க. இதை தாண்டியும் தொடச்சிக்கிட்டு துப்புனா தொடச்சிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே சில பேர் உருட்டலாம் உருளலாம். ரொம்ப அப்பட்டமா வந்துருச்சுல்ல. சிம்பிளி வேஸ்ட் அப்படின்னாங்கல்ல ராணுவ பார்த்து. நம்ம அதை விட அதிகமாகவே சொல்லணும், சவுண்டாவே சொல்லலாம், சத்தமாக சொல்லலாம். சவுண்டே சிம்பிளி வேஸ்ட் மொத்தமாக போச்சு. பிஆர்லாம் கட்டி வச்ச கோட்டெல்லாம் மொத்தமாக காலி. இனி இன்னும் அதாவது மற்றவங்களாவது டாஸ்க்குள்ளே இருந்து எக்ஸ்போஸ் ஆகுறது அப்படிங்கிறது வேற. டாஸ்கில் அவுட் ஆகிட்டு ஓரமாக உட்காந்து அந்த கியூட் ரியாக்ஷன் கொடுப்பாங்களே சொல்கிறானுங்களே, அதை கொடுத்துருந்துருக்கலாம். அமைதியாக உட்காந்துக்கிட்டு இன்னசென்ட் வேஷமாவது போட்டிருக்கலாம். வாண்டடாக வந்து அவங்களுக்கு சூனியை வச்சுக்கிறது பத்தாத வெளியே இருக்கிற அந்த பிஆர் கும்பலுக்கும் சேர்த்து சூனியை வச்சு விட்டாங்க. இந்த சவுண்டு சிறப்பாக இருந்தது. இந்த ரெண்டு பேருக்குமான எண்ட் இருக்குல்ல, ஒரு ஸ்கிரிப்ட் எழுதும்போது இப்படி ஒரு நெகட்டிவாக இருக்கிற கேரக்டருக்கு எண்டு கொடுக்கணும்னா பர்ஃபெக்டாக எப்படி கொடுப்போமோ அந்த மாதிரி இருந்தது. அன்ஷிதாக்கு வந்து கடைசியில் அப்படியே தெரிச்சு ஓடினாங்கல்ல அந்த துண்டை கட்டிக்கிட்டு, எனக்கு பாத்ரூம் வருது, யூரின் வந்துருச்சு அப்படின்னு.
மண்டகனம் இது மாதிரி இருந்ததுன்னா இப்படி தான் அசிங்க பண்ணும், பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அசிங்க பண்ணும். இதில் வந்து இல்லைங்க, அவங்க வந்து ஸ்டஃப்பான்னு நின்னாங்க. வன்மத்துக்காக நிற்கிறது, ஸ்டஃப்பான்னு நிற்கிறது, இல்லை அப்படியே ரொம்ப கடினமாக நிற்கிறதுலாம் என்ன பெருமை இருக்குது? வன்மத்துக்காக தான் நின்ன, அதில் என்ன பெருமை? ஸோ அதில் வந்து பாராட்டுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இந்த பக்கம் ஜாக்லின் ஆக்சுவலி முத்து தான், முத்துவும் தர்ஷிகாவும் அங்கே டீமாக எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ தர்ஷிகா சொல்கிறாங்க மஞ்சரி விட்டு கொடுத்துருவான்னு. மு முத்து சொல்கிறாரு விட்டு கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த Anshitha ஓவராக பேசுகிறாங்க மஞ்சரியை, விட்டு கொடுக்க மாட்டாங்க, வாங்கின அடி அந்த மாதிரி அப்படிங்கிறாரு. ரெண்டு பேர் சொன்னதில் எது நடந்தது ஆக்சுவலாக? இங்கே மேலோட்டமாக பார்த்தோம்னா மஞ்சரி போய் சொல்கிறாங்க தர்ஷிகா சொன்ன மாதிரி விட்டு கொடுத்துருவா அப்படின்ற மாதிரி தான். ஜாக்லின் நீ எனக்காக விளையாட தேவையில்லை, நீ வந்து ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி ஜாக்லின் சொன்னதுனால போய் உன் பொம்மையை வச்சுட்டாங்க ஜாக்லின், நீ எனக்காக விளையாடணும்னு இல்லை, உன்னால் முடியலன்னா போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க பாருங்க ஒரு பிட்டை. நானாக இருந்தால் போகமாட்டேன், யூரின் வந்தாலும் அப்படியே பாஸ் பண்ணுருவேன் அப்படின்னு சொன்னாங்கல்ல, இதுதான் நச்சுன்னு நங்கூர மாதிரி போட்டாங்க. இனிமே ஜாக்லின் போனாங்கன்னா காலி, அவுட் ஆக போகிறது மஞ்சரி இல்லை, ஜாக்லின் தான் ஒட்டுமொத்த கேம்லையும். ஸோ அதனால ஜாக்லின் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஸ்டஃப் கொடுத்துட்டே இருந்தாங்கல்ல, கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். பரவாயில்ல, ஜாக்லினை நான் பாராட்டுவேன். ஏன்னா வந்து அந்த பேர் உண்மையாக இருக்கணும், வாக்கு கொடுத்துட்டும் அதை காப்பாற்றணும் அப்படின்னு நிற்கிறது இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் Anshitha நின்று இருந்தாங்கன்னா நம்ம பாராட்டி இருக்கலாம். இல்லை தன்னை காப்பாற்றுறதுக்கு நான் எப்படியாவது டஃப் கொடுப்பேன், என்னை வந்து விளையாடலன்னு சொல்கிறாங்க, நான் காப்பாற்றிப்பேன், நான் என்ன ப்ரூஃப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு Anshitha நின்று இருந்தாங்கன்னா அப்போ பாராட்டியிருப்பேன். அப்போ நான் இதை ஒரு விஷயமாவே பேசியிருக்க மாட்டேன், இது தேவையே இல்லை, இதை பேச வேண்டிய விஷயமே கிடையாது அப்படின்னு. ஆனால் வன்மத்தை கூட்டுறதுக்காக பண்ணையில்ல காமெடி பீஸ், மொத்தமாக காமெடி ஆயிடுச்சு. விஜேஎஸ் தலைவா வந்து உருட்டாதீங்க, உடனே வந்து அவங்க ரொம்ப பாவம்னாதீங்க, பாவம் கிடையாது, நீங்கள் செய்யலைன்னா இயற்கை செஞ்சிடும், உங்களையும் செஞ்சிட போகுது. இப்போவாது இனிமேலாவது அந்த இருட்டு கடை மேட்டர்லாம் கேளுங்க தலைவா அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. அடுத்து முத்து, ஆ எல்லாருமே ரவுண்டு கட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே ஃபஸ்ட்டு மூணு வாரத்தில் அந்த சவுண்டுக்கு மேலே பரிதாபம் வந்து ஐயோ இன்னசென்ட்டு நாங்கள் அப்படியே உருட்டுனாங்க, ஆதரவாக வந்து நின்னாங்க. அதே தானே வந்து ராணுவுக்கும் ஓட்டை ஏற்றுனாங்க. இது எல்லாமே பண்ணது பப்ளிக் அப்படின்னா இப்போ எல்லாருமே சேர்ந்து புலி பண்ணாங்கல்ல மஞ்சரிய, மஞ்சரிக்கு ஓட்டு ஏறணும்ல, அதுதானே நியாயம். அங்கே உங்க மனசு வலிச்சதுன்னா இங்கேயும் வலிக்கணும்ல. ஆனால் அங்கே அவங்க போட்ட வேஷம் மாதிரிலாம் போயிட்டு படபட படபடப்பாகல, அழுவல, கத்தி கதறல, தில்லா கெத்தா நின்று சமாளிச்சாங்கல்ல மஞ்சரி. அதுக்கப்புறம் தனியாக போய் ரெஸ்ட் ரூமில் அழுதாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனால் நான் அதை வச்சு அவங்க வந்து ஒரு பரிதாபத்தை தேடலல்ல, அதுக்காக மஞ்சரியை பாராட்டலாம். மஞ்சரி என்னோட லிஸ்ட்டில் இப்போ டாப் ஃபைவ்க்கே போயிட்டாங்க. கன்சிஸ்டண்ட்டாக அந்த ப்ளே பண்ணுவாங்க. ஏன்னா மற்றவங்க எல்லாருமே அந்த கும்பல் கும்பலாக ஒரு பக்கம் இந்த பக்கம் ஒரு திருட்டு, அந்த பக்கம் ஒரு திருட்டு இருக்குல்ல, அந்த திருட்டை பற்றி வேற தனியாக பேசி ஆகணும். ஸோ கூடிய சீக்கிரம் பேச ட்ரை பண்ணுறேன். ஸோ மஞ்சரிக்கு மக்கள் சப்போர்ட், நிஜமான ஆர்கானிக்கான மக்கள் சப்போர்ட் ஏறி இருக்கும். மொத்தமாக ரவுண்டு கட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதில் மற்றவங்க ரவுண்டு கட்டுறது கூட வேற, இந்த என்ன ரவுண்டு கொட்டுறாங்க, ஒதுக்குறாங்க, எல்லா கேமும் ஆடிட்டு என்ன ஒதுக்குறாங்க ஒதுக்குறாங்க, தலகாணியை மூடிக்கிட்டு அழுது சீன் போட்டிருந்தாங்கல்ல, அந்த பொய்க்காரி ஏமாத்துக்காரி அந்த சவுண்ட் அக்கா பிஆர் அக்கா இப்போ எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்கல்ல, அவங்க போய் தானே முதல்ல ஆரம்பிக்கிறாங்க, புள்ளி பண்ணுறாங்க, புள்ளி மாக்கிங் ரொம்ப சாதாரணமாக வருது இல்லை, அது மட்டும்தான் வருது, மற்ற எதுவுமே கிடையாது. டைட்டில் டைட்டில்ன்றாங்க, இந்த டைட்டில் வேணால் வச்சுங்கடா, மாக்கிங் அக்கா வச்சுங்க, புள்ளி அக்கா வச்சுங்க, இல்லை பொய் பொய்யா சொல்கிறதுனால அதுக்கு வேறு ஏதாவது பேர் இன்னும் பெட்டராக கேட்டு கூட இல்லை யோசிச்சு கூட நாங்கள் சொல்கிறோம், அந்த டைட்டில்லாம் வச்சுங்க. அந்த டைட்டில் வாய்ப்பில்லை ராஜா அப்படின்னு தான் சொல்ல தோணுது. இன்னொரு இதை தவிர்த்து இன்னொரு ஒரு கான்வர்சேஷன் அப்படின்னா, எனக்கு இந்த ஆனந்தி இவங்க பண்ணது வந்து அன்ஷிதாவையும் இந்த பக்கம் பவி தர்ஷிகாவையும் கோத்து விடுறதுல வந்து எனக்கு லாஜிக் இருக்கிற மாதிரி தெரில. அந்த மாதிரி அன்ஷிதா பண்ணாங்களான்னு தெரில, இதுவரையும் நம்ம பார்க்கல, மேபி அவங்க பார்த்துருக்கலாம், இது கூட நடந்திருக்கலாம். இவ்வளோ பண்ணுற இவ்வளோ கேவலமாக பண்ணுற அன்ஷிதா அதை மட்டும் பண்ணியிருக்க மாட்டாங்களா என்ன? இனிமேல் அன்ஷிதா சொல்கிற எதுலையுமே நம்புற மாதிரி இல்லை, அவங்க ஸ்டேட்மெண்ட்டை நம்ப தயாராக இல்லை. பார்ப்போம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை பொறுத்தவரை. இன்னொரு விஷயத்தில் முத்துக்குமரன் ரொம்ப கரெக்டாக சொன்னார்ல, அந்த அருணோட வந்த பஞ்சாயத்தில் இங்கே வந்து பர்சனல், அது சாச்சனாவோட வர கான்வர்சேஷனில் ரொம்ப டீட்டெயிலாக அதை எக்ஸ்போ எக்ஸ்பிளைன் பண்ணார். அதை போட்டதுக்கு நன்றி எடிட்டிங் டீமுக்கு. நேற்று மாதிரி சொதப்பாமல் போட்டாங்கல்ல, அங்கே வந்து சொல்கிற பர்சனலாக ரெண்டு பேர் பேசினாங்கன்னா உள்ளே போகிறது தப்பு. ஆனால் இங்கே பொதுவான விஷயங்கள் இருக்குல்ல, அதில் ரெண்டு பேர் பேசணும், ரெண்டு கண்டஸ்டன்ட் பேசினா மூணாவதாக ஒரு கண்டஸ்டண்ட்டாக போய் பேசலாம், அதுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி முடிச்சார்ல, புரிய வச்சார்ல. அது மற்ற கண்டஸ்டண்ட்டுக்கு புரியல, மக்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ சிறப்பாக கரெக்டாக தான் அவர் ப்ளே பண்ணிட்டுருக்காரு. தீபக் மற்றவங்கெல்லாம் எதிராக இருக்கிறாங்க, தீபக் அப்பப்போ பக்கத்தில் வர மாதிரி வந்து அவரும் ஓடி போய் எதிராக போய் நின்றுக்கிறாரு. இதுதான் நடந்துட்டு இருக்கு. இப்படி எல்லாருமே ரவுண்டு கட்ட கட்ட இவங்க ஸ்டார் ஆகிட்டே தான் இருப்பாங்க. முத்துக்குமரை தான் ரவுண்டு கட்டுறாங்கன்னு பார்த்தா இப்போ மஞ்சரியும் கட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவங்களே தட்டி தூக்கி மேலே எடுத்துகிட்டு போய் நிப்பாட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. ஸோ இந்த சம்பவங்கள் இந்த வன்ம யூனிவர்ஸ்களுக்கு இல்லை வன்ம குளோபுகளுக்கு இயற்கை வச்சு செஞ்ச அந்த விஷயங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.